இப்ப தற்போது அரசாங்கம் கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்குது. இந்த சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறது எப்படி யாரோடையும் பேசி இல்லை. விசேஷமாக எங்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கிற தொழிற்சங்கங்களோடவோ இல்லாட்டி வேறு வேறு மொழிகள் செயல்படுறவங்களோடவோ யாரோடையும் பேசாம தான் இந்த சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கு. இந்த கொண்டு வந்த சீர்திருத்தத்தை எடுத்துக்கொண்டா உண்மைக்கும் அவங்க தனிச்சையா செஞ்ச செயல்பாடாக தான் இருக்குது. அரசாங்கம் முதலாவது இந்த சீர்திருத்தத்தை கொண்டு வரக்குள்ள சொல்லுது, அவங்க என்னமோ அந்த அரசாங்கம் கொண்டு வர மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் தற்போது பாராளுமன்றத்தில் நடந்த அந்த விவாதத்தை நான் கண்ட விஷயம்தான் இது வந்து கடந்த அரசாங்கம் கொண்டு வந்தது தான் அப்படியோ கார்பன் காப்பியா இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. இப்ப இந்த கொண்டு வந்திருக்க இது வந்து ஒண்ணும் இல்லை, சும்மா ஒரு பிரசன்டேஷன் மட்டும்தான். இதுக்கு முதல் நடந்த கல்வி சீர்திருத்தம் எல்லாம் அதை ரிசர்ச் பண்ணி நடைமுறைப்படுத்தி திரும்ப நடைமுறைப்படுத்தின பின் திரும்பவும் அது சம்பந்தமாக மானிட்டரிங் ப்ராஜெக்ட் செஞ்சு எல்லாம் செஞ்சு தான் நடைமுறைப்படுத்துது. ஆனால் இது ஒரே ஒன்னா கொண்டு வர்றாங்க, ஒரு பிரசன்டேஷன் மட்டும்தான் இருக்குது. ஒரு கேட்டா ஒரு தாள் கூட இல்லை. நாங்கள் காண்டும் எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தம் ஒயிட் பேப்பர் ஒன்று கேட்டுச்சு. ஒயிட் பேப்பர் ஒன்று கேட்கல இவ்வளவு அறிவாளியான கல்வி அமைச்சர் சொல்றது ஒயிட் பேப்பர் மட்டுமே இல்லை, வேற கலர்லையும் பேப்பர் கொடுக்கலான்ட்டு. ஏன் இப்படி இந்த கொச்சப்பட்ட செயல்பாடா மாத்திருக்குது? இந்த செயல்பாடுகள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று தான் வந்து இதுல பாடசாலை காலத்தை 2 மணி ஆக்குறாங்க. யார்கிட்ட கேட்டு தீர்மானிச்சிருக்காங்க? பாடசாலை காலம் வந்து யார்கிட்ட? அதிபர்கள்ட்ட ஆசிரியர்கள்ட்ட நேரத்தான் கொடுக்க போடுறாங்க. அப்போ வந்து அப்படி கொடுக்க போக்குள்ள நேரத்தை கொடுக்க போக்குள்ள அது எங்கள்கிட்ட கேட்காம அது நடைமுறைப்பட்டு சரியா நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அது பிழையான செயல்பாடாக தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த அதை வந்து பேசாம நாங்கள் செய்ய விட மாட்டோம். அதுக்கு எங்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது. அதோட எங்களுக்கு தெரியும் பாடசாலத்தில் இது அடுத்து கொண்டு வர அடுத்த சீர்திருத்தம் தான் பீரியட்ஸை வந்து 40 நிமிஷத்துக்கு 50 நிமிஷத்துக்கு மாற்றுறது. இப்போ 50 நிமிஷத்துக்கு இதை மாற்றக்குள்ள 50 நிமிஷம் யாரோட பேசியிருக்கிறாங்க? மாணவர்களோட பேசியிருக்கிறாங்களா? இல்லாட்டி மாணவர்களோட இது சம்பந்தமாக முறையா ரிசர்ச் பண்ணி பாசிருக்கிறாங்களா? இதுக்கு மட்டும் இதை மானிட்டரிங் ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சிருக்கிறாங்களா? பிள்ளைகளுக்கு இதை தாங்க இயலுமா? அது ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றும் இல்லாம தான் இதை நடைமுறைப்படுத்த போறாங்க. அப்ப இது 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 பொருத்தமா இல்லையான்ட்டு கூட பார்த்து இல்லை. இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அதனால இப்ப பீரியட்ஸ் அதிகரிச்சிருக்கிறாங்க. அது இதுக்கும் போது இந்த ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தது ப்ரொஃபஸர் உபாலி சேதர். அவர் வந்து கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி இருக்கக்குள்ள கொண்டு வந்த ப்ரொபோசல் இந்த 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 கொண்டு ரிஃபார்ம்ஸ். அப்ப அது ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் தான் அது கொண்டு வந்தாங்க. அதுல இருந்தது வந்து டாக்டர் உபாலி சேதர். அப்ப அவர் கொண்டு வரக்குள்ள அதுல 1 hour period தான் இருந்துச்சு. இப்பதான் அது 55 பீரியட்ஸ் அதை மாத்திருக்கிறாங்க. இப்ப அதை நாங்க எப்படி மாத்துனாங்க, எப்படி கொண்டு வந்தாங்கன்ட்டு ஒண்ணுமே இல்லை. அப்ப இது ஒரு பக்கத்துல இருக்குது. அதோட எங்களுக்கு தெரியும், இப்ப டெக்ஸ்ட் புக்ஸுக்கு பதிலாக மாடியூல்ஸ் தான் பாவிக்க போறாங்க. இப்போ மாடியூல்ஸ் ஒரு கருவியா பாவிச்சு அதுக்கான என்ன சாரி செஞ்சிருக்க, மானிட்டரிங் ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சு பார்த்துருக்காங்களா? ஒண்ணுமே இல்லை. அப்படி இல்லாம தான் இது நடைமுறைப்படுத்த போறாங்க. இது அதனால நாங்க இது பேசாம செய்யற ஒரு ரிஃபார்மா தான் நாங்க காண்றோம். இப்ப எங்களுக்கு தெரியும், இதுல வந்து புதிய சப்ஜெக்ட்ஸ்கள் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இப்ப புதிய சப்ஜெக்ட்கள் அறிமுகப்படுத்தி அதை செய்ய போறது எப்படி? எங்களுக்கு 2013ஆம் ஆண்டு இலங்கையில வந்து டெக்னிக்கல் ஸ்ட்ரீம் ஒன்று ஆரம்பிச்சிச்சு, சயின்ஸ் மேக்ஸ்க்கும் அப்பால போச்சு. அப்ப அதுல புதிய சப்ஜெக்ட்கள் அறிவு கொண்டு வந்தாங்க, முன்னுக்கு கொண்டு வந்தாங்க. அப்ப அதுகள் இன்னுமே நடைமுறைப்படுத்தாத ஒரு செயல்பாடு தான் இருக்கிற சப்ஜெக்ட்கள். அப்ப அதோட 2017ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுல கூட 26 சப்ஜெக்ட் இருக்குது. இது வரைக்கும் அந்த 26 நடக்குது இல்லை பாடசாலையில். அப்ப இவங்க கொண்டு வர புதிய சப்ஜெக்ட் எப்படி போக போகுது? அதோட எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டா வடமாகாணத்துல பாரிய பற்றாக்குறை இருக்கு, ஆசிரியர் பற்றாக்குறை. தற்போது கூட நாங்கள் காண்றோம், விசேஷமாக கிளிநொச்சி, துணுக்காய், முல்லைத்தீவு, மடு அப்படியான வலயங்கள்ல பாடசாலை அதிபர் ஆசிரியர்கள் இல்லை. ஆசிரியர் மட்டும் இல்லை, அதிகாரிகளும் இல்லை. ஆசிரியர்களும் இல்லை, அதிகாரிகளும் இல்லை. அப்ப இந்த சீர்திருத்தத்தை எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்க? அப்ப எங்களுக்கு தெரியும், தற்போது விசேஷமாக சயின்ஸ் மேக்ஸ் ஸ்ட்ரீம்ல கற்பித்தல் செய்யறதுக்கு ஆசிரியர்கள் முறையாவே இல்லை. துணுக்காயில, கிளிநொச்சியில கஷ்ட பிரதேச பாடசாலைகள். அப்ப அதுகளுக்கு புதிய சப்ஜெக்ட்ஸ்க்கு டீச்சர்ஸ் எங்கால கொண்டு போறாங்க? இப்ப வடமாகாணத்தோட இடமாற்றம் நடந்துச்சு. இந்த இடமாற்றத்துல வந்து இல்ல நாங்க எடுத்துக்கொண்ட விசேஷமாக துணுக்காய் வலயத்துல இருந்து 75 பேர் இடமாறி போறாங்க. அப்ப அதுக்கு வந்திருக்கிறது எத்தனை பேர்? 24 பேர் தான் வந்திருக்காங்க. இப்ப தற்போது இன்னும் 8 வருஷத்துக்குள்ள டீச்சர்ஸ் மார் 55 பேர் போக இருக்கிறாங்க. அப்ப அப்படி போகக்குள்ள எத்தனை டீச்சர்ஸ் மார் அங்க புதிய சப்ஜெக்ட் வந்தாலும் எப்படி நீங்க கற்பித்தல் செய்ய போறீங்க இந்த கஷ்ட பிரதேச மாணவர்களுக்கு? அதை நாங்க கேட்கிறோம். அதோட இப்ப விசேஷமாக கிளிநொச்சி வலயத்திலும் நாங்கள் எடுத்துக்கொண்டா 46 பேர்ல வந்து போயிருக்கிறாங்க, வர்றது வந்து 6 பேர் தான். அப்ப இதுகளை இது எப்படி நீங்க முன்னுக்கு கொண்டு போவீங்க? அதனால நாங்க கேட்கிறோம், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும். ஆசிரியர் பற்றாக்குறை அப்படி இருக்குது, அதுக்கு ஒரு தீர்வு ஒன்று அவசியம். அந்த ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிற பட்சத்துல புதிய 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 சப்ஜெக்ட்கள் வந்து எப்படி நாங்க செய்யறது? அதோட நாங்க கண்டோம், விசேஷமாக பாராளுமன்றத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகர் உரையில் அவர் வந்து அவர் முன்வச்ச காரணங்கள் என்ன? முக்கியமா முன்வச்ச காரணம் தான், அவர் வந்து பாடசாலைகள்ல 100 பாடசாலை 10 மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் 110 இருக்குதான். அப்ப 20 மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் 416 இருக்குதான். அப்ப 30 மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் 752 இருக்குதாம். அப்ப 40 மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் 1141 இருக்குதாம். அப்ப 50 மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் 1506 இருக்குது. அப்ப இவங்களோட பிளான் வந்து இந்த சின்ன பாடசாலைகளை மூடுறது. எங்க பாடசாலையில வந்து கடந்த அரசாங்கங்கள் 100 மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் இலங்கையில வந்து 3144 இருக்குது. அவங்க வந்து முயற்சி பண்றது வந்து இந்த சின்ன பாடசாலைகளை மூடுறது. என்ன காரணத்துக்காக மூடுறது? இது செலவு, ஏன்னா ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், பாடசாலைகள் இது அநியாயம். இந்த வார்த்தையை அப்படியே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக சொன்னது. அப்ப வன்னியில இருக்க பிள்ளைகள் எப்படி படிக்கிறது? அந்த பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்க இருக்குது? அந்த அங்க இருக்க சின்ன தற்போது இருக்க சின்ன ஸ்கூல்ல மூடியா போறாங்க. எங்களுக்கு துணுக்காயில சில ஸ்கூல்ஸ்கள் வந்து இன்னொரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு தூரம் வந்து 12 கிலோமீட்டர். எப்படி போறது? போவாங்களா? அவங்க எதிர்காலத்துக்கு என்ன செய்ய போறீங்க? நீங்க இப்படி சின்ன பாடசாலைகளை பேசாம இப்படி மூட போக்குல அந்த பிள்ளைகளோட கல்விக்கு என்ன ஆக போகுது? நாங்க சொல்றோம், இதுகளுக்கு என்ன பதில் சொல்றாங்க? கடந்த அரசாங்கங்கள் செய்ய இயலாத சீர்திருத்தத்தை வந்து இந்த அரசாங்கம் செய்ய போகுது. நாங்க பாராளுமன்றத்தில் அதை கண்டோம். பாராளுமன்றத்துல எதிர்கட்சிகளும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த செயல்பாடை முன்னுக்கு கொண்டு போறாங்க. அதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பாடசாலை மூடுற செயல்பாடு, இந்த மூடுறது வேறொரு காரணத்துக்கும் இல்லை, கல்வியில சுமைய செலவை குறைக்கிறதுக்கு. 100க்கு 6% கல்விக்கு கொடுக்கணும்ட்டு வந்த அரசாங்கம் சிறிய பாடசாலைகளை மூடுறதுக்கு முயற்சி செய்யறதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். என்னது, ஏன் என்னத்துக்காக மூடுறாங்க? பிள்ளைகளுக்கு ஆதரவா இல்ல, அவங்களுக்கு வேணும் என்னது? இந்த பாடசாலைகளுக்கு போற செலவு அதிகம். நாங்க கண்டோம் அனுரகுமார திசாநாயகர் உரையில் அவர் சொல்றாரு, 5 பிள்ளைகள் இருக்க பாடசாலையில 3 டீச்சர்ஸ் இருக்கிறாங்களாம், 20 பிள்ளைகள் இருக்க பாடசாலையில 10 டீச்சர்ஸ் இருக்கிறாங்களாம். இப்படி அப்போ அவங்களுக்கு இருக்க மாணவருக்கு அந்த படிக்கிறதுக்கு ஒரு மாணவருக்கு சரி படிக்கிறதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை நாங்க பாதுகாக்கணும். அப்ப அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டிய தலைவர் சொல்றது வந்து அது ஒரு அநியாயம். அப்ப பெரிய ஸ்கூல்ஸ் மட்டுமா வைக்க வேண்டும், சின்ன ஸ்கூல்ஸா மூடியா சொல்றீங்க. இப்ப இதால பாதிக்கப்படுறது 50 குறைஞ்ச பாடசாலை மூடுனா அதுல பாதிக்கப்படுறது வடகிழக்குல தான் அநேகமான பாடசாலைகள் இது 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 பாதிப்படைகிறது. அதனால இதுக்கு என்ன பதில் இருக்குது? அதனால நாங்க இப்ப நாங்க தெரியும், வருகிற 2ஆம் தேதி கல்வி அமைச்சர் பிரதம மந்திரியுமான ஹரிணி அமரசூரிய தலைமையில பெரிய ஒரு கூட்டம் நடக்குது. கல்வி சீர்திருத்தம் அறிமுகப்படுத்துற கூட்டம் வடமாகாணத்துக்கு. நாங்க சொல்றோம், அதுல முதலாவது தற்போது வடமாகாண கல்வி முகம் கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்னு நீங்க சொல்ல வேண்டும். தற்போது ஆசிரியர் பற்றாக்குறைக்கு என்ன தீர்வு நீங்க கொடுக்க போறீங்க? தற்போது சயின்ஸ் மேத்ஸ் ஸ்ட்ரீம்ல கஷ்ட வன்னி பிரதேசங்கள்ல பிள்ளைகளுக்கு டீச்சர்ஸ் இல்ல, கல்வி இல்ல, அதுக்கு நீங்க என்ன தீர்வு கொடுக்க போறீங்க? அதுக்கு அதிகாரிகள் குறைவா இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு கொடுக்க போறீங்க? அப்படி இல்லாம இந்த புதிய சீர்திருத்தம் அமல்படுத்த போறாங்க. தற்போது இருக்கிற சப்ஜெக்ட்களுக்கு கூடவே ஆசிரியர்கள் இல்லாத பட்சத்தில் புதிய சப்ஜெக்ட்கள் அறிமுகப்படுத்துறது தான் 2ஆம் தேதி வர்றாங்க, இருக்கிறத கூட செய்ய இல்லாம இருக்குது. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க? அதனால நாங்க சொல்றோம், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அவசியம். இதை வந்து பலாத்காரமா ஒரு நாளும் கல்வியை வந்து கொண்டு போக இயலாது. இதை நாங்க இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில நாங்க இன்று கூட யாழ்ப்பாணத்தில் நாங்க செஞ்சது வந்து இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமாக எங்களோட நிலைப்பாடுகள் என்ன எப்படியா இருக்கணும்னு நாங்க பேசுறது. அதோடு எங்களுக்கு தெரியும் கல்வியில் இருக்க பெரிய இருக்கிற பிரச்சனைகளுக்கு இந்த கல்வி சீர்திருத்தத்துல பதில் இருக்குதா? இப்ப உண்மையும் கல்வியில இருந்து கல்வியாலே இருந்த அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டுல வந்து இன பிரச்சனை, அடுத்தது தமிழ் மக்களின் பிரச்சனை, இதுகள் சம்பந்தமாக இந்த இந்த நாட்டின் சமாதானம் சம்பந்தமாக கல்வி ஊடாக கொண்டு வர போற சீர்திருத்தத்துல என்ன இருக்கு, நீங்க செய்ய போறீங்க? அதுகள் பத்தி ஒண்ணும் இல்லை, நடைமுறையில பிரச்சனை பத்தி ஒரு சாத்தியமான செயல்பாடும் இல்லை. அதனால நாங்க உறுதியா சொல்றோம், இந்த சீர்திருத்தம் தமிழ் மக்கள் பக்கத்தால பார்த்தாலும் அவங்களோட பிரச்சனைக்கு சாதகமான தீர்வுகள் இதுல இருக்குதாங்கிற பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்க சொல்றோம், இது பேசி செய்ய வேண்டிய ஒரு சீர்திருத்தம் பலாத்காரமா செய்ய வந்தா அதுக்கு எதிராக இலங்கை ஆசிரியர் சங்கம் அதுக்கு எதிராக போராடுங்கிறது நாங்க உறுதியாக சொல்ல விரும்புகிறோம். வரலாறு தொடர்பா வரலாறு வந்து அந்த செய்ய வேண்டிய கட்டாய சப்ஜெக்ட்ஸ் 5ல இல்லைங்கிற காரணத்துக்காக தான் ஒரு டிபேட் ஒன்று போகுது. சரியா? இப்ப எங்களுக்கு இருக்க அது அது அதை வந்து பேசி அரசாங்கம் சொல்ற காரணம் வந்து நாங்க தெரிவு செய்யற சப்ஜெக்ட்ல அது இருக்குது, அதனால அது அது பிரச்சனை இல்லைங்கிறது தான் அரசு பக்கத்தால சொல்ற காரணம். இப்ப எங்களுக்கு வரலாறு சம்பந்தமாக வேறொரு பிரச்சனையும் இருக்குது. நாங்க தற்போது பாடசாலையில கற்பித்த வரலாறு பத்தி எடுத்துக்கொண்டா அந்த வரலாறு பத்தி அந்த வரலாறுனால தான் பல பிரச்சனையும் வந்திருக்குது. அதனால உண்மையான வரலாறு ஹிஸ்டரியை வந்து நாங்க எடுக்க வேண்டும். அதனால நாங்க சொல்றோம், இதை ஏனையோரோட பேசி தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம்ங்கிற காரணத்தான் நாங்க சொல்ல விரும்புகிறோம். இந்த வரலாறு சம்பந்தமாக இருக்க பிரச்சனை.
மஹிந்த ஜெயசிங்க தலைமையில ஆசிரியர் துறைக்கான ஒரு கவுன்சில் ஒன்று உருவாக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறாங்க. இது வந்து 1994ஆம் ஆண்டுல கொண்டு வந்த கல்வி ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடு, ஆசிரியர் அதிபர் சேவை உருவாக்குறதுக்கு கொண்டு வந்த பிரமாண குறிப்புக்கு அமைய செய்ய வேண்டிய ஒரு செயல்பாடு. இது எல்லா அரசாங்கமும் செய்யாம முன் வந்த ஒரு செயல்பாடு. அப்ப இதுக்காகத்தான் இந்த டீச்சர்ஸ் கவுன்சில் உருவாக்குறதுக்கு பேசியிருக்குது. ஆனாலும் இந்த டீச்சர்ஸ் கவுன்சில் மட்டும் இல்லாம இது வந்து கல்வி நிர்வாக சேவை, கல்வியாளர் சேவை, எல்லா சேவையும் உள்வாங்கி செய்ய போற செயற்பாடாக தான் இருக்குது. அதுல எங்களுக்கு இருக்க பிரச்சனை தான் வந்து அது சம்பந்தமாக எல்லாரோடையும் கலந்துரையாடி ஒரு செய்ய வேண்டும். ஆனாலும் இந்த கொண்டு வர்ற போற இந்த கவுன்சிலுக்கு பிரைவேட் டியூஷன் கொடுக்கிற டீச்சர்ஸுக்கும் லைசன்ஸ் கொடுக்கிறதாக பேசுற ஒரு பேச்சு நாங்கள் காண்றோம். இதை நாங்க வன்மையா கண்டிக்கிற ஒரு செயல்பாடு. உண்மைக்கும் பாடசாலை ஆசிரியர்களுக்கு அதிபர்களுக்கு அவங்களோட தரத்தை அதிகரிக்கத்தான் டீச்சர்ஸ் கவுன்சில் நாங்கள் கேட்டோம். அந்த கவுன்சில் மூலம் விசேஷமாக டாக்டர்ஸ்க்கு ஒரு கவுன்சில் இருக்குது, லாயர்ஸ்க்கு ஒரு கவுன்சில் இருக்குது, அதே மாதிரி அகில இலங்கை சர்வீஸ்க்கு ஒவ்வொரு சர்வீஸுக்கு கவுன்சில் இருக்குது. அதே மாதிரி ஆசிரியர் அதிபர்களுக்கும் ஒரு கவுன்சிலை நாங்கள் கேட்டோம். நாங்க கேட்க இல்லை பிரைவேட் டியூஷன் கொடுக்கிறவங்களுக்கும் லைசன்ஸ் கொடுக்கிற கவுன்சில் மஹிந்த ஜெயசிங்க தலைமையில் செய்யற அந்த கவுன்சிலுக்கு பிரைவேட் டீச்சிங்கும் அப்படி கொடுக்கிற மாதிரி பேசுறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை பேசி செய்ய வேண்டிய செயல்பாடு இது. கல்வி தனியார் மயப்படுத்துறதுக்கு எதிராக, கல்வியின் பாதுகாப்புக்கு ஆதரவாக செயல்பட்ட அரசாங்கமே, இந்த செயல்பட்ட அரசியல்வாதிகள் இருக்கிற அரசாங்கமே திரும்பவும் அந்த மாற்று செயல்பாடுக்கு போறதா இருந்தா அதை நாங்க கவனத்துக்கு எடுக்கிறது மட்டுமில்லை, அதை நாங்க வன்மையாக கண்டிக்கிற செயல்பாடாகவும் இருக்குன்னு நாங்க சொல்ல வேண்டும்.